வணக்கங்க. எங்க அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. என்ன மீன் வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உருளைங்காய். உருளைங்காயா இல்லை உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தள்ளி போச்சு. அப்புறம் வந்து மாங்காய். எவ்வளோ ரூபாம்மா?
மாங்காய் 20 ரூபா.
20 ரூபாயா?
ரெண்டும்.
கொஞ்சோண்டு உப்பு எடு பார்ப்போம். உடஞ்சிருக்கு பார்த்துடுங்க. கொண்டாம்மா கொஞ்சம் உப்பு. உப்பு இப்போ டப்பாயே கொண்டா. கையில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? கல்லுப்பு அப்படியே கிட்டத்தட்ட அப்படியே மாங்காய் இப்படி வச்சு உப்பு வச்சு. வெயில் படாம பாரு. தின்னுட்டு இப்படி நொட்டை விடுறது சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆனால் நிறைய பேர் திட்டுவாங்க நொட்டெல்லாம் விடக்கூடாதுன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா கலவா மீன் பார்த்துக்கோங்க. நேற்றுக்கு அன்னைக்கு வங்கடா, இன்னைக்கு கலவாயா? எவ்வளோம்மா?
80 ரூபா.
ஆ?
80 ரூபா ரெண்டும்.
ரெண்டுமே கலவா மீனா?
ஆமாம்.
ரெண்டு கலவா மீன் 80 ரூபா பார்த்துக்கிடுங்க. பாருங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் புது ஜக்கு வாங்கியிருக்கோம். ரெண்டு டப்பாய் தூக்கி தரப்பட்டேன். குத்தி விட்டுருச்சு பார்த்தீங்களா? ரெண்டு கலவா மீன் 80 ரூபா. உங்கள் ஊரில் இந்த மீன் எவ்வளோ? கிட்ட காட்டு மீனை. எந்த மீன் எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. அடுத்தது வந்து எங்கள் அம்மா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. எவ்வளோ ரூபாம்மா?
50 ரூபா.
50 ரூபா இவ்வளோ பழமும். அப்புறம் வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு என்ன மீன் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன், கருநெத்தலி. எவ்வளோ?
50 ரூபா நெத்தலி, 50 ரூபா.
இது 50 ரூபா நெத்தலி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. அதனால நம்ம தண்ணிக்கு போட முடியாது. அப்புறம் வந்து எங்கள் அண்ணி உடனே அந்த மீனை நீங்களே கழுவி தந்துருக்குன்னு சொல்லி எங்கள் அம்மைக்கு வேலை வச்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாலை. இவ்வளோ சாலையுமே இவ்வளோ ரூபா தான், 50 ரூபா தான். சரியா? ஓகே. உங்கள் உங்கள் ஊரில் இந்த மீன்லாம் எவ்வளோ எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மாங்காய் உப்பு வச்சு சாப்பிட்றது பிடிக்கும்னாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.